Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாட்டு நடப்பையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா வக்ஃபு வாரியம் மசோதா வந்து நிறைவேற்றிருக்காங்க. ஃபஸ்ட்டு வக்ஃபு வாரியம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தை தவிர உள்ளவங்களுக்கு தெரியாது. அப்படி என்னன்னு கேட்டாக்கா மேக்ஸிமம் முக்கால்வாசி அவங்க தாட் என்னன்னா, வக்ஃபு வாரியம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டாக்கா, ஆமாப்பா ஏதோ ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு இன்றைக்கி, அதுதான் போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர அதில் உள்ள உள்ள விஷயங்கள் எதனால் இந்த வக்ஃபு வாரியம் அப்படிங்கிறது தெரியாது. ஃபஸ்ட்டு இந்த வக்ஃபு வாரியம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறைவனுக்காக, அதாவது இஸ்லாமியர்கள் இறைவனுக்காக கொடுத்த இடங்கள், தங்களுடைய சொந்த பணம் இடத்த கொடுக்கறது வகுப்பு. இப்போ நீங்கள் வந்து இப்போ ஒரு வேண்டுதல் வச்சுக்கிட்டு நீங்கள் கோயிலில் கொடுப்பீங்க, ஆலயத்தில் கொடுப்பீங்கல்ல, இந்த ஒரு வேண்டுதல், அந்த மாதிரி இறைவனுக்காக இஸ்லாத்தில் உள்ளவங்க இதை கொடுக்குறாங்க. கொடுத்து இப்போ கிட்டத்தட்ட வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட இடங்கள் வந்துட்டு வக்ஃபு வாரியத்தின் மூலம் செயல்படுது. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கு எதிராக யார் இருப்பான்னு உங்களுக்கே தெரியும், பாசிச பாஜக. இந்த இவங்க பண்ணுற வேலை என்னன்னு உங்களுக்கே தெரியும். எல்லா பக்கமும் வந்து பிரிவினை, மத பிரிவினை, மத பிரச்சனை, மதங்களுக்கு இடையிலே சண்டை மூட்டி விடுறது, இதுதான் நடக்குது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இப்போ இதனால இந்த வக்ஃபு வாரியத்தினால இந்த பாஜக முன்னெடுத்து இப்போ இந்த மசோதாவை வந்து கொண்டு வரத்துக்கு அவ்வளோ தீவிரம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்லதுக்கு இல்லை. எப்படிடா இந்த இஸ்லாத்தில் உள்ளவங்களை நம்ம வந்து பிரிவினையை உண்டாக்கணும், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்காக கொண்டு வந்து இப்போ வந்து இதில் மூக்க நுழைச்சிக்கிட்டு இருக்கிறது பாஜக. புரியுதா? ரெண்டாவது வந்துட்டு இப்போ இந்த மசோதாவில் சில விஷயங்களெல்லாம் உள்ளே கொண்டு வந்து இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவெடுக்கிறதுக்கு இந்த பாஜக பண்ணிக்கிட்டு இருக்க வேலை இது. அதாவது பார்த்திங்கன்னா வந்துட்டு மாற்று மத நண்பர்கள், அதாவது பார்த்திங்கன்னா இந்த வகுப்பு வாரியத்தில் வந்து இஸ்லாமியர்கள், அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் கோயில்களில் இருக்கக்கூடிய அறநிலைத்துறை, இப்போ கிறிஸ்தவ தேவாலயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அந்தந்த மதத்தை சார்ந்தவங்க உறுப்பினராக இருப்பாங்க, அதில் பதவியில் இருப்பாங்க. ஆனால் இஸ்லாத்தில் இப்போ இந்த வகுப்பு வாரியத்தில் இந்த சட்ட மசோதாவில் ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர், அதாவது மாற்று மத நண்பர்கள், அதாவது பார்த்திங்கன்னா மாற்று மதத்தை சேர்ந்தவங்க இந்த வக்ஃபு வாரியத்தில் வந்துட்டு அவங்களும் வந்து உறுப்பினர் சேர்கிறதுக்கு விஷயங்களை இந்த சட்டத்திருத்த மசோதாவில் கொண்டு வந்திருக்காங்க. இதனால் என்ன ஆகுது? வேறு அதாவது இஸ்லாமியர்கள் இது வரைக்கும் பின்பற்றி வரக்கூடிய இந்த வக்ஃபு வாரியத்துக்குள்ளே மாற்று மத நண்பர்களை கொண்டு வந்து இதில் ஒரு பிரச்சனையை உண்டாக்கணும். ஆக்சுவலாக என்ன உங்களுக்கு சாம்பிள் எடுத்துக்கன்னா பாபர் மசூதி இருக்குது, அதுலேயும் யார் பிரச்சனை பண்ணுறது?
அதே மாதிரி இப்போது இந்த வக்பு வாரியத்தினால மாற்று மத நண்பர்களை உள்ளே கொண்டு வந்து இப்போ பிரச்சனை, இப்போ இவங்களுக்குள்ளே அடிச்சுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம். இது நானே கேட்குறேன் ஆக்சுவலாக, நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போது ஒரு இந்து அறநிலைத்துறையில் ஒரு முஸ்லீம்ஸ் ஒரு கிறிஸ்டின்ஸ் இருக்காங்களா? முடியாது. ஏன்னா வைக்க விட மாட்டாங்க. ஏன்னா பாஜக வந்து அந்த ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு விடாது, உள்ளே விடாது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா வந்து தஞ்சாவூரில் ஒரு கோயிலில் அறநிலையத்துறையில் வந்துட்டு நர்கீஸ் கான் அப்படின்ட்டு ஒருத்தர், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நர்கீஸ் கானுங்கிறவர் வந்து அறநிலையத்துறையில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எச்சி ராஜா இந்த பிரச்சனையை உண்டாக்கி மூக்க நுழைச்சி இதை பெரிய ஒரு விஷயமா சொல்லி போராட்டம் அது இதுன்னு பண்ணியிருந்தாங்க. இது அதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த நர்கீஸ் கான் அப்படிங்கிறது வந்துட்டு முஸ்லீம்ஸ் இல்லை, அந்த பேர் மட்டும்தான் முஸ்லீம். அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை, அதாவது வந்து அந்த நர்கீஸ் கானுங்கிற ஒரு நபர் வந்து குழந்தை அதை வயிற்றுல இருக்கும்போது ஒரு வேண்டுதல் அந்த குழந்தை நல்லபடியாக பிறக்கணும் அப்படிங்கும்போது இந்த டாக்டர், பிரசவம் பார்த்த டாக்டருடைய பேர் தான் நர்கீஸ் கான். அவங்க ஞாபகார்த்தமாக அந்த இந்து குழந்தைக்கு இந்த முஸ்லீம் பேரை அவங்க வச்சாங்க. இப்போ ஆக்சுவலாக இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு பேர் முஸ்லீம் பேர், அதாவது அந்த அறநிலைத்துறையில் இருக்கிறது ஒரு ஹிந்து, ஆனால் அந்த பேர் வந்து முஸ்லீம் பேர். அந்த ஒரு பேர் இருக்கிறதுக்கே எச் ராஜா வந்து இப்படி துடிச்சு இந்த அறநிலைத்துறையில் வரக்கூடாது அப்படின்ட்டு பண்ணுற விஷயங்கள். அப்போ ஒரு பேருக்கே இவ்வளோன்னா, அப்போது இப்போ வக்பு வாரியத்துக்குள்ளே மாற்று மத நண்பர், அப்போது நான் கேட்குறேன், இப்போ எல்லா இதுலேயுமே சரிசமமாக பார்க்கணுன்னா நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த சட்டம் மாதிரி இப்போ அறநிலைத்துறையில் முஸ்லீம்ஸ் 2 பேர் வரணும், கிறிஸ்டின்ஸ் 2 பேர் வரணும். இப்போ கிருஷ்ண தேவாலயங்களில் இதே மாதிரி இந்துக்கள் 2 பேர் வரணும், முஸ்லீம்ஸ் இப்படி வந்துச்சுன்னு வச்சிங்களேன், இது சமமாக பார்க்கப்படும் ஒரு ஒரு விஷயத்தில். சரி, இந்த விஷயத்தை நம்ம பேச தேவையில்லை. ஆனால் இதை வந்துட்டு பிரிவினையை உண்டாக்கணும், சண்டை வர வைக்கணும், பிரச்சனையை கொண்டு வரணுங்கிறதுக்காக இந்த பாஜக போடுற திட்டமிட்ட சதி வேலை. இது நல்லா புரிஞ்சுக்குங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா எல்லா மதத்துலேயும் எல்லாமே ஒற்றுமையாக தான் இருக்காங்க. ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்ஸு அவங்க விஷயத்தில் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் யார் யார் இதுலேயுமே வந்து இப்போ மூக்கு நுழைக்கலை. இப்போ தேவையில்லாமல் இந்த பிரச்சனையை வந்து கொண்டு வந்துட்டு இந்த பாஜக பண்ணுற வேலை தான் இது. அவங்க ஒற்றுமையை குலைக்கிறதுன்னு இல்லாமல் இப்போ இதை வச்சு நம்ம வந்துட்டு ஒரு பிரச்சனையை உண்டாக்கி, ஏற்கனவே வந்து இந்த வடநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு எதிராக தூண்டி கலவரத்தை தூண்டி ரோட்டில் போகிறவங்களை அடிக்கிறது, பிரச்சனை பண்ணுறது. இந்த வக்பு வாரியத்தில் வந்துட்டு இன்னொரு ஒரு பிரச்சனையும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து இப்போ கவர்மெண்ட், அதாவது பார்த்திங்கன்னா கலெக்டர் மூலியமாக அவங்க வந்து அதிகாரத்தை கொடுக்குறாங்க.
அதாவது இஸ்லாமிய அமைப்புகள் நடத்திக்கிட்டு வரக்கூடிய வக்ஃபு வாரியத்தில் இந்த மசோதா மூலியமாக கலெக்டருக்கு போகுது. அவங்க தான் வந்து இதை வந்து நிர்வகித்து பார்க்கணும். இதுக்கான விஷயங்களை அவங்க அந்த இடத்துக்கு முடிவு போகிறதுனால என்ன ஆகுதுன்னா, இந்த வக்ஃபு வாரியம்ங்கிறது இவ்வளோ நாளாக இஸ்லாமியர்களுக்கு அதாவது பார்த்திங்கன்னா இந்த கடவுளுக்காக கொடுக்கப்பட்ட இந்த இடங்களை இவங்க வந்து இது பண்ணக்கூடாது, இதுக்குள்ளே ஒரு அதிகாரியை கொண்டு வந்தோம்னா இவங்க வாயை திறக்க முடியாதுல்ல அப்படிங்கிறதுக்காக அந்த பிரச்சனைக்கு கலெக்டரை மூவ் பண்ணி இப்போ இந்த விஷயத்தை கொண்டு வராங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? இப்போ நாளைக்கு ஒரு சின்ன ஒரு தர்காவோ ஒரு மசூதியோ இருக்கிற இடத்துல வந்து இவனுங்க வேணுக்குன்னு இந்த அதிகாரத்து மூலியமாக வச்சுக்கிட்டு இது வந்துட்டு வகுப்பு வாரியத்துக்கு சொந்ததில்லை, இந்த இடத்துல வந்துட்டு ஆல்ரெடி வந்து ஒரு கோயில் இருந்த இடம், அப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் வந்து இது கட்டியிருக்கீங்க அப்படின்னு பிரச்சனை பண்ணி அதை இடித்து இந்த பிரச்சனைகளான ஊடுருவல் பண்ணுறதுக்கான விஷயத்த இந்த பாஜக இப்போ கொண்டு வந்து இதில் வச்சுருக்கு. மூக்கு நுழைச்சி. ஏன் மூக்கு நுழைக்கிறாங்க? இவங்களுக்கு மூக்கு அறுபடுறது தான் வேலை. மேக்ஸிமம் இந்து பிரச்சனை, இந்து முஸ்லீம் பிரச்சனையை உண்டு. ஆனால் பேருக்கு இவங்க வந்துட்டு கொஞ்சம் இது பண்ணுவாங்க. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஆயிஷா ஃபாத்திமா ரெண்டு பேர். இவங்க ஆயிஷா ஃபாத்திமா யாருன்னு பார்த்தீங்கன்னா, வகுப்பு வாரியத்தில் இப்போ இந்த மசோதாவில் வந்துட்டு பெண்களுக்கும் உரிமை உண்டு. அதாவது இது வரைக்கும் வகுப்பு வாரியத்தில் இல்லாத ஒரு இது, பெண்கள் ரெண்டு பேர் வந்துட்டு உறுப்பினராக இருக்கலாம் ஒவ்வொரு வகுப்பு வாரியத்துக்கு அப்படிங்கிற விஷயத்த கொண்டு வந்திருக்காங்க. ஏன் பெண்களுக்காக குரல் கொடுக்குதான் பாஜக? என்னத்த முதல்ல சட்டத்திட்டத்தில் என்ன இருக்குங்கிறது தெரியாது. ரெண்டாவது வந்துட்டு ஆல்ரெடி இது வரைக்கும் பெண்களே இல்லையா? அட மூதேவிகளா, ஆயிஷாங்கிறவங்களும் ஃபாத்திமாங்கிறவங்களும் ஆல்ரெடி இந்த வகுப்பு வாரியத்தில் உறுப்பினராக இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு இதில் இல்லவே இல்லை, பெண்களுக்கு சம உரிமை வேணும்னு இதை வந்து மூக்க வச்சு இவங்களை ஆதரவு பொறுக்கிறாங்களாம். அட பாவிகளா, எப்படியெல்லாம் கொண்டு வந்து இந்த வகுப்பு வாரியம்ங்கிற ஒரு விஷயம், வகுப்பு வாரியம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு இருக்கிற மூணாவது இடத்துல இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா இராணுவம் அதுக்கான விஷயத்தில் ஃபஸ்ட்டில் இருக்குது. ரெண்டாவது வந்துட்டு இந்தியன் ரயில்வே, இது ரெண்டுத்துக்கு அடுத்தது உள்ளது தான் வகுப்பு வாரியம். இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த இடத்தையும் எப்படியாவது பிரச்சனையை உண்டாக்கி பிரிவினையை உண்டாக்கி சண்டையை வர வச்சு குளிர்காயறதுக்கு அந்த கூட்டத்தில் உட்காந்து எல்லாம் ஜாலியாக இருக்குங்க. இதில் பாதிக்கப்பட போகிறது யாருன்னா இந்து முஸ்லீம்ஸ். இந்த மாதிரி பிரச்சனைகளை உண்டாக்கி கலவரத்தில் மக்கள் தான். அதனால் இந்த வக்ஃபு வாரிய மசோதாவை கொண்டு வந்து பிரச்சனையை உண்டாக்குறதுக்கு தான் இந்த பிஜேபி இந்த ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு தர்கா பிரச்சனை வந்துச்சு. எதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம். அங்கே வந்து இவங்க வந்து அங்கே அது மசூதி இருக்குது, இது தர்கா இருக்குது, இவங்க கோயில் இருக்குது. இது போகிற வழியில் இந்த பிரச்சனை யார் உண்டாக்குறது, எது கொண்டு வந்தது? இந்த பிரச்சனையை பிரித்து இவங்களை வந்துட்டு சண்டை போட வைக்கணும், இந்த பிரச்சனையை கொண்டு வந்தால் இவங்களுக்கு குளிர் காய் வாங்கி, ஆனால் பாதிக்கப்படுறது மக்கள். அந்த பிரச்சனைக்கு எவ்வளோ போராட்டம் பண்ணாங்க.
கடைசியில் சுப்ரீம் கோர்ட் வந்து உத்தரவு விட்டதுக்கப்புறம் தான் பொச்சை அமர்த்திக்கிட்டு இருக்காங்க. இப்போது இது வந்து மெயினாக வந்துட்டு இவங்க வந்து கொண்டு போயிருக்கிறது வந்துட்டு இவனுங்களாம் மசோதாவை வந்து <clears throat> நிறைவேற்றியாச்சு. இதுக்கு இவங்க கைக்கூலி ஆளுங்களே தான் அங்கே வந்துட்டு ஓட்டு பண்ணுறது எல்லாமே. இதில் இஸ்லாத்தில் பெரும்பான்மையான மக்கள் வந்து இதுக்கு வந்து எதிராக தான் இருக்காங்களே தவிர தங்களுடைய சொந்த, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு மார்க்கத்தில் ஒரு இறைவனுக்காக கொடுக்கப்பட்ட அந்த இடத்துங்களை அபகரிக்கிறதுக்கு இவங்க வந்து கையாளுற வழிமுறை வந்துட்டு அரசியல். இதுதான் இவனுங்களுக்கு. இதில் வந்து நுழைஞ்சி தான் பிரிவினை உண்டாக்கணுங்கிறதுக்காக ஏற்படுத்தக்கூடிய சதித்திட்ட வேலை தான் இந்த மசோதா நிறைவேற்றம். இவ்வளோ நாளாக இது ஓடிக்கிட்டு தான் இருந்துச்சு, இது கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் வந்து மூக்க நுழைக்கிறதுக்கு பாஜகவுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. இருந்தாலும் இவங்க வந்து இப்போ மத்தியில் ஆள்றதுனால இவனுங்க பண்ணுற வேலை எப்படியாவது வந்து இதை வந்து இது பண்ணி நம்ம வந்து அதை பார்த்து ரசிக்கணும், குளிர்காயலும் அப்படிங்கிறது தான் ஒரு இதுதான் வக்ஃபு வாரியம். இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு சாம்பிள் தான் இதை சொன்னேன், இப்போ புரிஞ்சிருப்பீங்க. அதாவது இறைவனுக்கு கொடுத்த நன்கொடையா தங்களுடைய சொல்ல, இப்போ நான் இருக்கேன்யா, நான் ஒரு இஸ்லாமியன், இப்போ என் இடம் இதுதான் வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல பாதி இடத்த வந்து நான் இறைவனுக்காக நான் கொடுத்துட்றேன், என்னுடைய வேண்டுதலுக்காக, எனக்காக நான் வந்து என்னுடைய சொந்த இடத்த நான் எழுதி கொடுத்துட்றேன். அப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான் எல்லாரும் பண்ணது. வகுப்பு வாரியத்தில் இதுதான் நடந்தது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டு மசோதா நிறைவேற்றுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு இந்த விஷயத்தில் மூக்க நுழைச்சி இன்றைக்கி வந்து பிரச்சனைகளை பெருசாக்க பார்க்குறது இந்த பாஜக. கண்டிப்பாக மக்கள் வந்து என்றைக்குமே ஏமாற மாட்டாங்க. இதுவே நானே ஒரு கொஸ்டின் இதில் தான் வைக்கிறேன். இப்போது ஒரு கோயிலில் இருக்க அறநிலைத்துறையில் வந்துட்டு 2 முஸ்லீம் இருக்கட்டுமே உறுப்பினரா, ஏன் அதை வந்து சொல்லலை? இப்போ வந்து ஒரு இஸ்லாம் வந்து இருக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு மாற்று மத நண்பர்கள் வரலாம். அப்போது அந்த மாற்று மத நண்பர்கள் கிறிஸ்தவனாக இருக்கட்டும் ஒரு முஸ்லீமாக இருக்கட்டும், ஏன் கோயிலில் வந்து அறநிலைத்துறையில் இதுக்கு வந்துட்டு மூக்க நுழைக்காதே? ஏன்னா அவங்க கட்டுப்பாட்டில் இப்போ இருக்கக்கூடிய ஆட்சி அங்கே மெயினில் இருக்கிறதுனால இந்த ஆட்டம், இதனால அவனுங்க பிரச்சனையை உண்டாக்குறது, இதுதான் நடக்கிறது. இதனால் மக்கள் கொஞ்சம் விழிப்புடன் இருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நல்லா ஆராய்ஞ்சு பார்த்து தான் நம்ம வந்துட்டு பேசணும். ஏன்னா இப்போ நான் சொல்கிறதுக்கு வந்துட்டு நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்துட்டு மாற்று மத நண்பர்கள் சொல்லுவீங்க. அதுக்கு தான் நான் இந்த விஷயத்தையும் சொன்னேன். நீங்களே சொல்லுங்கள், மாற்று மத நண்பர்கள் ஏன் அறநிலைத்துறையில் ஒரு முஸ்லீம்ஸ் 2 பேர் இருக்கக்கூடாத கோயில்களில்? அப்போ நாங்கள் கேட்குறது கரெக்டு தானே? இப்போ இஸ்லாத்தில் வந்துட்டு நீங்கள் உள்ளே வர்றாங்க அப்படின்னா உள்ளே 2 பேருக்கு அலௌடு இருக்குன்னா அதே இதையும் சொல்லலாம்ல. அது எச் ராஜா இந்த பாஜகவில் உள்ள எல்லாருமே சொல்ல மாட்டாங்க.
தெரியுதா? இதுலேருந்தே உங்களுக்கு தெரியுதா என்ன மாதிரி பிரச்சனை வருதுன்ட்டு? இப்போ முஸ்லீம்களோட இடத்த கையகப்படுத்தி இதை பிரச்சனையாக்கி இதை ஒரு விஷயமா வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு பிரச்சனையை கொண்டு வரணும். இப்போ வேறு என்ன, ஆல்ரெடி இந்த பாபர் மசூதி இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்துருந்தா பாபர் மசூதி பிரச்சனையும் இதே மாதிரி தான். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் இவங்க வந்துட்டு இப்போ எடுத்திருக்க கையாளக்கூடிய இந்த சதித்திட்ட வேலைக்கு இது வக்பு வாரியம். அதனால் மக்கள் எல்லாருமே விழிப்புணர்வு இருக்காங்க. இவங்க ஆட்சி கையில் இருக்கிறதுனால இவனுங்க பண்ணுற வேலைகளுக்கு இஸ்லாமியர்கள் என்றைக்குமே இது துணை போக மாட்டாங்க. இவனுங்க நடத்துகிற இதுக்கு அழிவு காலம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. அது என்ன அழிவுன்னா, சாம்பிளாக சொன்னோம்னா இப்போ நிலநடுக்கம்லாம் வருது. இப்போ ஆக்சுவலாக வந்து பட்டாயா தாய்லாந்து அப்படி பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கிற விஷயம் உங்களுக்கே தெரியும். இந்த பட்டாயாவில் என்ன நடக்குது? விபச்சாரங்கள் அதிகம். நிறைய பேர் எதுக்கு வந்துட்டு தாய்லாந்தை முகாமிடுறாங்க? நீங்கள் ஒன்றும் இல்லை, யூடியூப்பில் போய்ட்டு தாய்லாந்து பட்டாயா தாய்லாந்து விஷயத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். எல்லாம் அரைக்குறை ஜட்டி இது போயிட்டு நல்லா போட்டு குத்தாட்டம் போடுறது, இந்த மாதிரி விபச்சாரம் பண்ணுறது, சரக்கு இதெல்லாம் நடக்கிற இடத்துல இப்போ ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டு இவ்வளோ பேர் இறந்து போயிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு தவறான இடங்களில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து இந்த பாஜக ஆட்சி இந்த மாதிரி பண்ணுறதுனால கடவுள் வந்து இதே நிலைக்கு வைக்க மாட்டான். ஒரு கடவுளுடைய விஷயத்துலேயே நீங்கள் வந்து உள்ள மூக்க நுழைச்சி பேசும்போது கண்டிப்பாக இதுக்கான ஒரு விஷயம் கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஆடுற வரைக்கும் ஆடு, ஆட்டம் முடிந்ததும் ஓடு. இதுதான் நான் சொல்கிறது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், வக்பு வாரியத்தை வச்சு இந்த மசோதாவை நிறைவேற்றி இப்போ இப்படிப்பட்ட பிரச்சனைகளை கொண்டு வரத்துக்கு திட்டமிட்ட சதி தான். அதனால் முதல்ல வக்பு வாரியம்னா என்னென்னு தெரிஞ்சிருப்பீங்க. இது சாம்பிள் தான். இதுக்குள்ளே நிறைய விஷயங்களை கொண்டு வந்து இந்த வக்பு வாரியத்தை வந்து ஒரு டம்மி, அதாவது பார்த்திங்கன்னா இப்போ அவங்க வக்பு வாரியத்தில் இஸ்லாமியர்கள் நடத்திக்கக்கூடிய அவங்க பிரச்சனை அவங்களே தீர்த்துக்கக்கூடிய நிலைமை இருந்த இடத்துல வேறு ஒரு ஆள், அதாவது வேறு அதிகாரிங்கிற ஒரு பேரில் இருக்கக்கூடிய ஆளை கொண்டு வந்து இதில் பிரச்சனையாக டம்மி ஆக்கி உட்கார வச்சுட்டு இவங்க பேசுகிறது. ஏன்னா இதெல்லாம் மசோதா நிறைவேறிடுச்சு அப்படின்ட்டு. அப்போ பிரச்சனை எங்கேருந்து? மேலேருந்து. இதுதான் நடக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு மக்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்னடா என்னமோ வக்ஃபு வாரியத்துக்கு நிறைய பேர் கமாண்ட்லலாம் பார்ப்பேன். சில பேர் ஆப்போசிட்டாக நீங்கள் கமாண்டு என்ன சொல்கிறீங்க, இது கரெக்ட், it's correct, it's கரெக்ட்னா correct correct கரெக்ட்னா என்ன கரெக்டு? இது கரெக்டுனா அப்போ நீங்கள் அறநிலைத்துறையில் வந்துட்டு 2 முஸ்லீம்ஸ் கண்டிப்பாக இருக்கணும், 2 கிறிஸ்டின்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ ஒத்துக்குப்பீங்களா? இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டீங்கல்ல. இதுதான் நடக்கிறது. கண்டிப்பாக புரிஞ்சுப்பீங்க. இதுதான் சாம்பிள். இன்னும் நிறைய விஷயங்களை நான் வந்து சொல்லுவேன். கண்டிப்பாக நல்ல விஷயங்கள், நாட்டு நடப்பு விஷயங்களை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. முதல்ல விதை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியாது வளர்ந்ததுக்கப்புறம் அது எப்படிப்பட்ட ஒரு விஷயம்னு. அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்த வரைக்கும் நன்றி. எந்த ஒரு சக்தினாலும் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் இந்த இவங்களை வந்து பிரிக்க முடியாது. நம்ம ஒத்துமையாக இருக்கிற வரைக்கும் அவங்க அதை பேர் என்ன, பேய்கள், அதாவது சைத்தான்கள். இவனுங்க எடுக்கக்கூடிய விஷயம் வந்து இப்படி சைத்தான்கள் இருக்கும். ஒரு பூமியில் படைக்கப்பட்ட ஒரு விஷயத்தில் நல்ல விஷயம் இருக்குன்னா ஒரு தீமையான விஷயமும் இருக்கும். அப்படிப்பட்ட சைத்தான்கள் பண்ணுற விஷயத்துக்கு ஆண்டவன் கூலி கொடுப்பான் கண்டிப்பாக. வந்துட்டு இதுக்கு மொத்தமாக வந்து ஒரு இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாமே இப்போ வந்து கை கோர்த்து நிற்கிறாங்க. இந்த பிரச்சனையை வடிவெடுத்து தான் இவனுங்க வந்து அதில் குளிர் காயிறானுங்க. அதனால் இது நிரந்தரம் கிடையாது, இது வந்து மாற்றப்படணும். அது இல்லாமல் இந்த மாற்று மத நண்பர்கள் அப்படி இருக்கக்கூடிய இடங்களை அபகரித்து அந்த இடத்துல வந்து இறைவனுக்காக கொடுக்கப்பட்ட அந்த வக்பு வாரியத்தில் உள்ள இடங்களை அபகரித்து இவனுங்க அந்த தர்காக்களையும் அந்த மசூதிகளையும் இடிச்சிட்டு வேறு மாதிரியான திட்டங்களை கொண்டு வந்து பிரச்சனையை உண்டாக்குறதுக்கு தான், வேறு ஒன்றுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் தெரிஞ்சுக்கங்க, புரிஞ்சிக்கங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இந்த சாம்பிளுக்கே எப்படின்னா இன்னும் எவ்வளோ விஷயம் இருக்குது. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல விஷயத்தோடு நான் மறுபடியும் மறுபடியும் வருவேன். I like you, bye.